இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அண்ணா வந்து நேற்று பிடிச்ச ஒரு நண்டை வந்து இன்றைக்கி தான் க்ளீன் பண்ண வந்திருக்கிறாரு. ம் பாருங்க, நண்டெல்லாம் க்ளீன் பண்ணிட்டுருக்காரு. உசுரோட ஒரு நண்டை வந்து வாத்துக்கு வீச போகிறாரு. வீசுண்ணா உசுரோட அந்த ஐயோ உசுரோட டப்புக்குன்னு பிடிச்சிருச்சுண்ணா.
ஐயோ ஐயோ,
அது அது ஓடுது பாருங்க.
இந்த மறு வந்து
அது நீங்கள் அதனை ஓடுறதுக்குள்ளேயே அது கவ்விடுதுண்ணா.
ம் ஆமாம், எங்கேயுமே
இப்போ வீசுங்க, இப்போ வீசுங்க, அந்த நண்டை வீசுங்க.
இருங்க தூரமாக ஏன்
ஆஹா, அங்கே வீச. ஐயோ, அந்த வாத்து தான் தின்னு ஓடிச்சு. இந்த ரெண்டுக்கு வீச சொன்னால் நீங்கள் எதுக்கு மறுபடியும் அதுக்கு கூட வாய்க்கு பக்கத்துலேயே வீசுறீங்க?
நான் சீக்கிரத்து.
நீங்கள் அதுக்கு மேலே இருப்பீங்க. அதுதான் பிடிச்சிருச்சுல்ல.
ம்
இதுங்களுக்கு ரெண்டும் போடுங்க, திங்கிதானே வாக்கலான்னா பெரியவா தூக்கிட்டு அங்கேயே ஓடிடுங்க பாருங்க.
அது விடாதுங்க. அதை
சரி விடுங்க, நீங்கள் இப்படியே ஒன்று ஒன்றா போட்டு உங்கள் ஒன்றுமே இருக்காது. பெரிய நண்டெல்லாம் ஒன்றையுமே காணோம்.
இது என்ன எல்லாம் சுத்தம் பண்ணிட்டுங்க.
இந்த பெரிய நண்டா?
ஆமாம்
சரி விடுங்க, ரசம் மாட்டை வச்சு குடிக்க போகிறேன்.
ஆமாம், இதுக்கு ரெண்டு நண்டு போட்டால் போதுங்க.
ரெண்டு நண்டு போட்டால் போதுமா? சரி சரி, நீங்கள் உசுரோட இந்த ரெண்டுக்கு விட்டு பார்த்துருக்கலாம், ஓடுறத பார்த்துருக்கலான்னா. சரி விடுங்க, போதும்.
ம் இந்த பெரிய நண்டு இந்த.
ம் இதுதான் பெரிய நண்டா இருக்கிறது இல்லையே.
ஆமாங்க.
ம் சரிண்ணா, இதை ஷார்ட்ஸில் போட்டோமே நேற்று.
ம்
சரி, சூப்பு வைக்கிறத பார்க்கலாம் இருங்க. கொட்டி வச்சிடலாங்களா?
ம்
எது எதில் போட்டு கொட்டலாங்க? ஆட்டாங்கல்ல போட்டு கொட்டலாமா இல்லை அம்மிக்கல்லையே அரைச்சிடலாமா?
அங்கே சின்ன கல் இருக்குல்ல, அதை கொட்டி.
எங்கேங்க? அதுக்குள்ளேயே கொட்டிக்கலாமா?
ஆ இதுதானுங்க, கொஞ்சம் தான் இது.
ஆ, அதுக்கு இந்த மிக்சி இதுலேயே வச்சு அரைச்சிட்றது.
ஆ அப்படி பண்ணிக்கலாங்க.
ஆ, ஏன்னா இது எப்படி நான் நீர்லேயும் வாழுது நிலத்துலையும் வாழுது,
ம் இதுக்கு அமைப்பு அப்படிங்க.
மூச்சு விடுது எப்படி ரெண்டுலேயுமே?
ம்
எனக்கு தெரிஞ்சு சின்ன வயசில் தவக்கலை தான் சொல்லி கொடுத்தாங்க, நண்டை சொல்லி கொடுத்தது இல்லையே ஸ்கூலில்.
ஆ இது
ஆனால் இது பாருங்க, இப்படி இருக்கிறதுனால தான் நம்ம இதை சாப்பிட்றதுனால ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருக்குது.
ஆமாங்க
ஏன்னா சரி பார்த்தீங்கன்னா அண்ணா வந்து சூப்புக்கு ரெடி பண்ணுறாரு. ஃபஸ்ட்டு குருமிளகா ஜீரகம் போட்டாச்சு. இது வந்து நுணிக்கலாம். வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே பூண்டு போட்டார். தொளிச்சு தான் போடணுமாண்ணா?
ஆமாங்க, துவைச்சி போட்டால் நல்லாயிருக்கு, குடிக்கிறதுக்கு இதாக இருக்குது. இல்லைன்னா தொப்பை தொப்பையாக வரும். சூப்பு தானுங்க.
ம் ம் இப்போ பூண்டை வந்து இடிச்சுக்கலாம். அடுத்து பச்சை மிளகா.
அதையும் கொட்டிக்கலாங்க.
ம் ஆமாம், அதையும் கொட்டிக்கலாம்.
கொட்டிட்டுங்க.
ஆமாம்,
ம் அப்போ தான் காரசாரமாக.
கருவேப்பிலை வேணுங்களா? பச்சையாக போஸ்ட்டு இதே போதுங்களா?
இது என்ன இருக்குதுங்க, போதும் போதும்.
சரி, ஏன்னா பூண்டு பச்சை மிளகா கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டாச்சு.
ம்
இது கொட்டி எடுத்தாச்சுங்க. நீ வந்து நண்டு,
இது நான் எடுத்துக்கிறேன்.
இந்த நண்டை நீ சுக்குநூறாக க குத்தி
இப்படி தான் நண்டு இது வைப்பாங்க.
ம் சூப்பு அவ்வளோதான். ஒரு உரல் கூட பத்தாது போலையே.
ஆமாம், அதுக்கு
ம்
நல்லா சாரம்.
அதை ரெண்டு கோட்டிலே முடிஞ்சு போச்சு எல்லாம்.
ம்
ரொம்ப நாள் ஆச்சு இந்த நண்டு சூப் குடிச்சு, பல வருஷமாச்சு.
ம்.
நான் எத்தனை நாள் கழித்து குடிக்கிறேன் நாங்கள்.
அதான் அதாங்க. நானுமே ரொம்ப நாள் ஆச்சுங்க.
ஆ விடுங்க, அடுத்த டைம் கடல் நண்டு வாங்கிட்டு வந்து ஊன் எடுத்து செய்கிறோம்.
ம் ம் ம்.
ஏன்னா பொரியல் பண்ணுறோம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நசிச்சாச்சு. நீ உருளை கழுவி வச்சிடணும்.
ஆமாங்க, சோப்பு போட்டு.
ம்
இது என்ன பண்ணலன்னா, இதுக்குள்ளே தண்ணி ஊற்றி கழுவி ஊற்றிட்டால் சூப்பராக இருக்கும்.
ம் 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 சரிங்க, வச்சு முடிச்சுட்டு அப்புறம் கழுவிக்கலாங்க.
ம்.
எல்லாம் ரெடி, சூப்புக்கு எல்லாம் தயார். அவ்வளோதானா?
ம், அவ்வளோதாங்க.
ம் ம் தொளிக்கணுமா?
வெங்காயம் மட்டும் ரெண்டு.
ம் தொளி.
ம்.
வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் ரெண்டு சின்ன வெங்காயம், ரெண்டு ஒரு தக்காளி அரிஞ்சிருக்கிறாரு. அதுக்கப்புறம் அவ்வளோதானண்ணா?
அவ்வளோதாங்க. நீ தாளிச்சு விட்டா போதுங்க.
தாளிச்சுட்டா போதும்.
ம்.
ம்
சூப்பராக செய்யலாம்.
நண்டு நிறையா இருந்துச்சுண்ணா.
ம்.
என்ன பண்ணுறது, நம்மளுக்கு கிடைக்கலையே.
ம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து எண்ணெய் ஊற்றியாச்சு. கடுகு போட்டு தாளித்து இதுக்கெல்லாம் கொட்டி தண்ணி ஊற்றினா வேலை முடிஞ்சிச்சு. எல்லாமே லைட்டாக தான் போடுறீங்க, நான்லாம் அள்ளி அள்ளி போடுவேங்க.
ஆமாங்க. ம், அளவு தாங்க. அளவுக்கு மிஞ்சினா அமிர்தம் நஞ்சுங்கிறாங்க.
ம் நான் சும்மா கையில் அள்ளி அள்ளி போட்டுறதுங்க, ஸ்பூனே யூஸ் பண்ணுறது இல்லைங்க நான்.
அளவாக போட்டோம்னா. ம், அளவு இருக்குங்க. ம்.
ம் சூடாயிடுச்சு.
ஆனால் கடுகு வந்து உங்களுக்கு பெரிய கடுகு வாங்கிக்கோங்க, சின்ன கடுகு ஆகாதுங்க.
ம் ஆகாது.
ம்.
இல்லை சிறு கடுகு வாங்குறாங்க, நீங்கள் பெரிய கடுகு வாங்குறீங்க.
ம்.
இப்போ வெங்காயம் போட்டாச்சு, கரண்டி. அடுத்தது வெங்காயம் த தக்காளி கொட்டியாச்சுங்க.
ம்.
நல்லா வணங்க தேவையில்லையா? அப்படியே கொட்டிடலாமா?
வணங்கணும்.
ஆ ம்
நண்டு வேணால் நல்லா வணங்கிறதுக்கு.
ம் ம் மஞ்சத்தூள். அடுத்தது வந்து மஞ்சத்தூள் எடுக்கிறாரு. அவ்வளோதாங்க, முடிஞ்சிச்சு. இதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் போட்டாச்சு. உப்பு போடணும் ஏன்னா.
ம், உப்பு போடணும்.
ம் ம் போதுங்களா?
ம், இல்லை போடணுங்க.
ஆ இப்போதைக்கு வணங்குறதுக்கு மட்டும் கொஞ்சம் போட்டுக்கிறேங்க. பார்க்கவே சூப்பராக இருக்கு பாருங்க.
ம்.
இப்போ வணங்கும் போது அண்ணன் வந்து கொட்டுங்க, கொட்டுறாரு. நண்டை போட்டாச்சு. நாளுக்கு ஒரு டம்ளர் வரும். ஏன்னா
ஆமாங்க.
இவர் சபரி வருவா அப்படி, அவருக்கு ஒரு டம்ளரு.
ம்.
ஒரு சொம்பு வழியாக ஊற்றினா போதுமாண்ணா? இந்த ஒரு சொம்பு வழியா ஊற்றிக்கலாம்.
ஆ, ஒன்றுனாலும் ஊற்றிக்கலாம். ம்.
ம் இப்போ சொம்பில் தண்ணியை ஊற்றியாச்சு.
போதுண்ணா. ஆ ஏன்னா கம்மியாக தானே நண்டு இருக்குது, நிறைய இருந்தால் கூட நிறைய ஊற்றலாம்.
ம் போதுங்களா? ம் ம் கொதிக்கும் போது கொஞ்சம் சுண்டுங்க.
அதனாலங்களா?
கொஞ்சம் ஊற்றிக்கலாம்.
ம் ஆ சரிங்க.
நல்லா சுண்ட வைக்கணும்.
ஓ ஆமாம் இல்லை, கொதிக்க விடணும். ரைட். அப்படின்னு இன்னொரு அரை சொம்பு ஊற்றிடுங்க, கரெக்டாக இருக்கும். ம் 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 ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இது நல்லா கொதிச்சு வரும்போது உப்பு பார்த்து கொட்டிட்டு வேலை முடிஞ்சுது.
பார்த்து.
ஏன்னா பாருங்க, மாமனிதன் படம் இந்த அண்ணன் படம் மாதிரியே இருக்குது.
ம் வேணாம்.
அதனால் இந்த அண்ணனுக்கு வந்து இந்த படத்தை வச்சுட்டு இந்த வரைக்கும் ஓடிட்டு இருக்குது. பாருங்க, கரெக்டான சீன். இப்போ தான் லவ் சீன் வருது. இப்போ வந்து சூப் ரெடி, ஊற்றுங்க.
சூப்பர் ரெடி. இங்க பாருங்க.
நான் உங்களுக்கு இந்த கரண்டி எடுக்கட்டுமா?
ம் ம்
ஆ இதில் இருங்க, இந்த கரண்டியில் ஊற்றுங்க. அப்போ அப்படியே அரிச்சு ஊற்ற முடியும்.
ம்
ம்
ஏங்க என்னாச்சு?
தக்காளி வந்துச்சு.
தக்காளி வந்துட்டு போச்சாருங்க, நண்டு வராமல் இருந்தால் சரி.
நண்டத்தை போட்டு கொட்டி சாறு புழிஞ்சிட்டுங்க.
ம்
குடிச்சு பாருங்க, உடம்பு எப்படி தெரியுமா முறுக்கேறு.
ம் ம் முறுக்கு ஏறிடு.
ஆமாங்க, நண்டு சூப்புலாம் உங்களுக்கு கிடைக்காதுங்க.
முறு
ஏன்னா
ஆமாங்க
சபரி முதல்ல முறுக்காத்தான் தெரியுறாப்புல
ம்
ஆமாங்க.
நின்று.
ஏன்னா
ஏண்ணா
ம்
ஒரு வழி பண்ணிடுவீங்களா நடக்குது.
ம் குடி
ஆ இது வேற குடிச்சிட்டு போயிட்டு நான் வேற கம்முன்னு இருக்க மாட்டேன்.
குடிச்சிட்டு நீ இல்லை, நீங்கள் குடிச்சிட்டு வீட்டுக்கு கிளம்பிடுங்க, இங்கே இருக்காதீங்க. அதெல்லாம் அது
குடிச்சிட்டு வீட்டுக்கு ஓடிடுங்க. ம் கரெக்டாக மூணு மூணு டம்ளர்ண்ணா.
ம்
ம்
ம் இருக்குது. நான் ஒரு அரை டம்ளர்
ம்
ஓ ஃப்ரெண்ட்ஸ்
வரும்.
ம் ஆமாம், இதை கூட சரக்குன்னு நினச்சிக்காதீங்க, இது
குடிக்கலாம். ஆமாங்க.
ம் நண்டு சூப்புங்க.
வந்து நண்டு சூப்பு. உடனே சரக்கு மூணு பேர் அடிக்கிறான்ற வந்துருவாங்க, கமெண்ட் பண்ணுறதுக்கு வந்துருவாங்க,
ஆ மூணு பேர்
ம்
வந்துருவார்.
நல்லா இருக்குங்கண்ணா.
ம் சூப்பராக இருக்குண்ணா, அருமையாக வச்சிருக்கிறாரு,
சூப்பரா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
ம்
அருமையாக வச்சுட்டாரு ஜம்முன்னு.
ஆ நல்லா இருக்கு. புளி போட்டீங்களாண்ணா?
புளியில் இல்லைங்க, தக்காளி போட்டோம்.
ஒரே ஒரு சின்ன தக்காளி நல்லா ஒன்றரை சொம்பு ஊற்றிங்க, கொத்திக்கு விட்டு முக்கால் சொம்பு ஆக்கிட்டோம்.
ம்
ஏன்னா
ம் இப்படி தான் குடிக்கணுங்க சூப்பு. எப்பவுமே எதுவுமே சுண்டை வச்சு குடித்தா தான் அதில் சத்து அதிகமாக இருக்குங்க.
ம் ம் கேட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ், சுண்டை வச்சு குடிக்கணுமாம்மா.
ம் நண்டை பூரா நல்லா கொட்டிங்க உரல்ல, அப்படியே அதையும் வேக வச்சு சாறு எடுத்துட்டுங்க.
ம்
அது ரொம்ப நல்லது.
சூப்பராக இருக்குது.
ம்
நீ அடுத்த டைமு நண்டு வேட்டை தான் இன்னைக்கு பாருங்க, அடிக்கும் தலைக்கு வேட்டையாடிடுவோம்.
ம்
ஆமாங்க.
ஏன்
எந்த பொந்துக்குள்ள இருந்தாலும் விட மாட்டோம். கைவிட்டு உருவி எடுத்துருவோம்.
ம் ம் இவர் எந்த பொந்த சொல்றாரு பாத்தீங்களா?
ம்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா உங்களுக்கு தான் இந்த வீடியோ எடுத்துருக்கேன்.
ம்
சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
ம்
நீங்கள் எல்லாமே எங்கள் சொந்தம் தாங்க.
ம்
ம்.
எங்கள் சொந்தங்களை தான் பார்க்குறீங்க எல்லாமே.
ம்
எனக்கு ஆதரவு கொடுங்க.
அண்ணன் சமையல் வீடியோ வேணால் தொடர்ந்து வரும் பாருங்க. நான் சூப்பர் சூப்பராக சமைப்பார், நல்லா வீடியோ வரும்.
ம்.
ஓகே, அந்த வீடியோ முடிச்சுக்கலாம். பை.